Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
Ayodhya ராமர் கோவில் கட்ட முக்கிய காரணமாக இருந்த நபருக்கு பாஜக பெரிய கிஃப்ட் வழங்கியுள்ளது. அதாவது Ayodhya ராமர் கோவில் அறக்கட்டளையின் கட்டுமான பிரிவு தலைவரான நிருபேந்திர மிஸ்ராவின் மகனுக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட பாஜக வாய்ப்பு வழங்கியுள்ளது. இந்நிலையில் தான் பிரதமர் மோடிக்கு மிகவும் நெருக்கமான நிருபேந்திர மிஸ்ரா யார் என்பது பற்றிய பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. மொத்தம் 195 தொகுதிகளுக்கு பாஜக தலைமை வேட்பாளர்களை அறிவித்தது. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 51 தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி பிரதமர் மோடி உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார். ராஜ்நாத் சிங் மீண்டும் லக்னோ தொகுதியில் களமிறங்க உள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத் மாநிலம் காந்தி நகர் தொகுதியில் மீண்டும் போட்டியிட இருக்கிறார். இந்நிலையில் தான் Ayodhya ராமர் கோவில் கட்டுமான பணியை வெற்றிகரமாக முடித்துக் கொடுத்தவரின் மகனுக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட பாஜக வாய்ப்பு வழங்கியுள்ளது. அதாவது IAS அதிகாரியாக உத்தரப்பிரதேசத்தில் வேலை செய்தவர் நிருபேந்திர மிஸ்ரா. 1967ஆம் ஆண்டின் பேட்சை சேர்ந்த இவர் உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேச அரசில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். IAS அதிகாரியாக ஓய்வு பெற்ற நிலையில் பிரதமர் மோடி அரசு அமைந்த பிறகு அவரது அலுவலகத்தில் முதன்மை செயலாளராக பணியாற்றினார். பிரதமர் மோடிக்கும் அவருக்கும் நெருக்கமான உறவு உள்ளது. அதே போல பிற பாஜக தலைவர்களுடனும் அவருக்கு நல்ல உறவு உள்ளது. இத்தகைய சூழலில்தான் 2020இல் Ayodhya ராமர் கோவில் கட்டும் அறக்கட்டளையான ஸ்ரீ ராம் ஜென்ம தீர்த்த அறக்கட்டளையின் கட்டுமான பிரிவு தலைவராக நிருபேந்திர மிஸ்ரா நியமனம் செய்யப்பட்டார். இவரது மேற்பார்வையில்தான் Ayodhya ராமர் கோவில் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த ஜனவரியில் Ayodhya ராமர் கோவிலின் கும்பாபிஷேகம் நடக்க நிருபேந்திர மிஸ்ராவும் மிக முக்கிய காரணம். கடைசி நேரத்தில் பணிகளை மிக வேகமாக வெற்றிகரமாக கோவில் பணியை முடித்து பிரதமர் மோடியை வைத்து குறித்த தேதியில் திறந்து வைத்துள்ளார். தற்போது தினமும் பக்தர்கள் ராமர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பாஜகவின் முக்கிய தேர்தல் வாக்குறுதியான Ayodhya ராமர் கோவில் கட்டுவோம் என்பது தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் தான் நிருபேந்திராவின் மகனுக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட பாஜக வாய்ப்பு வழங்கியுள்ளது. நிருபேந்திர மிஸ்ராவின் மகன் சாகேத் மிஸ்ரா பாஜகவில் செயல்பட்டு வருகிறார். இவர் UPSCயில் தேர்ச்சி பெற்று IPS ஆனார். உத்தரப்பிரதேசத்தில் பணி நியமனமும் செய்யப்பட்டார். ஆனால் IPS பணியை ராஜினாமா செய்தார். அதன் பிறகு வங்கி அதிகாரியாக செயல்பட்ட சாகேத் மிஸ்ரா உத்தரப்பிரதேச மேல்சபை உறுப்பினராகவும் இருக்கிறார். இந்நிலையில் தான் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் சாகேத் மிஸ்ரா அங்குள்ள ஸ்ரவஸ்வதி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.